தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. அதில் மிக முக்கிய செய்தியானது dravidar kazhagam தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களின் அறிக்கை ஒன்று இன்று வெளியாகியிருக்கிறது. LOCF என்ற பெயரில் காவி கொள்கையை திணிப்பும் முயற்சியில் ஒன்றிய அரசு இறங்கியிருக்கிறது. ஒன்றிய அரசு திணித்த தேசிய கல்விக் கொள்கையின் விளைவாக நாளும் கல்வித்துறையின் மீது தாக்குதல்கள் நடைபெற்ற வண்ணம் இருக்கின்றன. அண்மையில் கூட பல்கலைக்கழக மானிய குழுவால் UGC என்று சொல்லப்படக்கூடியது, அவற்றிலிருந்து கற்றல் விளைவு அடிப்படையிலான பாடத்திட்ட கட்டமைப்பு, பாரம்பரிய பாரத அறிவை முன்னிறுத்துதல் என்ற பெயரில் பிற்போக்குத்தனமான காவி கல்விக் கொள்கையின் கூறுகளை வெளிப்படையாக கொண்டிருக்கிறது. அதன் வெளிப்பாடாக வேதியியல் பாடத்திட்டத்திற்கான கட்டமைப்பு சரஸ்வதி வந்தனத்துடன் தொடங்குகிறது. இன்று உலகின் அதிநவீன அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு அடிப்படையாக இருக்கும் கணிதத்துறையே வேத பாடசாலை போல மாற்றுவதற்கு திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. வரலாற்று பாடத்தில் கூட சுதந்திர போராட்ட வீரர் என்று மன்னிப்பு கடித வீரர் சாவர்க்கர் பெயரை முன்னிறுத்துவதும் மூட நம்பிக்கைகளுக்கு முக்கியத்துவம் தரும் வகையில் பாட கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும் என்று வழிகாட்டி இருப்பதும் அசல் RSSஇன் கொள்கையே ஆகும். சில ஆண்டுகளுக்கு முன்னால் கூட நோபல் பரிசு பெற்றவருமான அறிவியல் அறிஞர் வெங்கட்ராமன் ராமகிருஷ்ணன் ஜோதிடம் என்பது போலித்துறை என்று வெளிப்படையாக அறிவித்தார். அதை கூட இவர்கள் மறைத்துவிட்டு ஜோதிடத்திற்கு முக்கியத்துவத்தை கொடுக்கும் வகையில் இந்த வரைவு அறிக்கை இருக்கிறது. மதச்சார்பற்ற நாடான இந்தியாவை சிதைப்பதற்கு கல்வித்துறையின் வாயிலாக கடந்த 30 ஆண்டுகளாக RSSும் பாஜகவும் தீவிர முயற்சியில் இறங்கியுள்ளன. இந்த சூழலில்தான் இந்த LOCF என்ற வரைவு அறிக்கையை புகுத்த நினைக்கும் ஒன்றிய அரசினை கண்டித்து திராவிட மாணவர் கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் சென்னை, விழுப்புரம், சேலம், திருச்சி, மதுரை, தஞ்சாவூர் ஆகிய தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்களில் வரும் செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை திராவிட மாணவர் கழகம், திராவிடர் கழக இளைஞர் அணி, மகளிர் பாசறை தோழர்கள் உட்பட அனைத்து அணிகளின் தோழர்களும் பெருவாரியாக இந்த ஆர்ப்பாட்டத்தினை பங்கேற்று இந்துத்துவ காவி கொள்கையை முறியடித்திட வேண்டும் என்று திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கையின் வாயிலாக அறிவிக்க செய்திருக்கிறார்.
அமெரிக்காவில் புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துக்கு வழங்கப்படும் நிதியுதவியை நிறுத்தி வைத்து உத்தரவிட்ட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாக உத்தரவை ரத்து செய்து அந்நாட்டு நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது.
50% விழுக்காட்டு வரியினை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவித்திருந்தார் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு. அதனை ஒட்டி இன்றைக்கு அந்த கருத்தினை மையமாக கொண்டு விடுதலை தலையங்கம் வெளியிட்டிருக்கிறது. அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்பவர்கள் மீது வரியை திணித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் இந்தியாவிற்கும் அந்த வரி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தும் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெயை பெருவாரியான அளவில் இந்தியா கொள்முதல் செய்து அதனை மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்திருக்கிறது. இந்த தலையங்கத்தில் சுட்டிக்காட்டியிருப்பது முக்கியமானது என்றால், அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் மூத்த வர்த்தக ஆலோசகரான பீட்டர் நவோரா அவர் கொடுத்திருக்கிற பேட்டியை ஒட்டி தான் இந்த தலையங்கம் பேசுகிறது. அந்த பேட்டியானது, இந்தியாவின் உயர் ஜாதியான பார்ப்பனர்கள் மற்றும் பனியாக்கள் நடத்தும் நிறுவனங்கள் ரஷ்யாவிடமிருந்து குறைந்த விலையில் எண்ணெயை வாங்கி அதை பதப்படுத்தி ஐரோப்பிய, ஆப்பிரிக்க மற்றும் ஆசியாவில் உயர் விலைக்கு விற்று லாபம் ஈட்டுகின்றனர். இன்றைக்கு வரைக்கும் கூட நமது நாட்டில் பெட்ரோல் விலையை இதுவரைக்கும் குறைக்கவே இல்லை. இந்த ரஷ்யாவிடமிருந்து இந்தியா உக்ரைன் போருக்கு முன்பாக ஒரு விழுக்காடு அளவிற்கு தான் பெட்ரோலை, கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்திருந்தது. ட்ரம்ப் அறிவிப்புக்கு பிறகு இது 30 முதல் 40% உயர்ந்திருக்கிறது. ரஷ்யாவிலிருந்து இந்த கச்சா எண்ணெயை பெருமளவில் வாங்குவது ரிலையன்ஸ் நிறுவனமான அம்பானி நிறுவனம்தான். இந்த நிறுவனம் கச்சா எண்ணெயை வாங்கி அதை சுத்திகரிப்பு செய்து நாட்டு மக்களுக்கு கொடுக்குமா என்றால் இல்லை. மாறாக ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் ஆசிய நாடுகளுக்கும் விலைகளை உயர்த்தி விற்பனை செய்து கொழுத்த லாபத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் அப்பட்டமாக வெளிப்படையாக அமெரிக்க நாட்டின் அதிபரின் வர்த்தக ஆலோசகர் நேரடியாக பார்ப்பனர்கள், உயர்ஜாதிக்காரர்கள் இதில் லாபம் பார்க்கிறார்கள் என்று பகிரங்கமாக போட்டு உடைத்திருக்கிறார். உக்ரைன் ரஷ்யா போரின் போது உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்கும் ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவின் மீது, ரஷ்யாவின் வர்த்தகத்திற்கும் தடை விதித்திருக்கின்றன, உதவிகள் செய்ய மறுத்திருக்கின்றன. ஆனால் அப்படி இருக்கிற இந்த ஐரோப்பிய நாடுகள் இந்தியா ஏற்றுமதி செய்யப்படும் இந்த சுத்திகரிக்கப்பட்ட கச்சா எண்ணெய் வாங்கியிருக்கிறார்கள் என்றால் இவர்களின் வர்த்தக நிலைப்பாடு என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் இன்றைய தலையங்கம் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது. வாசகர்கள் இந்த தலையங்கத்தை மிக தெளிவாக படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இந்திய பெண்கள் சேமிப்பு என்ற மனநிலையிலிருந்து மாறி முதலீடு என்ற பார்வைக்கு மாறியுள்ளனர். கடந்த 3 ஆண்டுகளில் பெண் முதலீட்டாளர்களின் எண்ணிக்கை 50% அதிகரித்துள்ளதாக ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
GST வரி விகித மாற்றங்கள் குறித்து மேனாள் அமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். 8 ஆண்டுகள் தாமதம் செய்த பிறகு இப்போது அறிவிப்பதற்கான நோக்கம் என்ன என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
மாணவர்கள் படிக்கும் பள்ளியிலேயே தேர்வு மையம் அமைக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு தமிழ்நாடு அரசு தேர்வுத்துறை உத்தரவிட்டுள்ளது.
காஷ்மீரில் உள்ள வைஷ்ணவி கோவிலில் நிலச்சரிவு தொடர்ந்து 9 நாளாக நடைபெற்று கொண்டிருப்பதால் பக்தர்களின் பயணத்தை 9வது நாளாக கோவில் நிர்வாகம் நிறுத்தி வைத்திருக்கிறது.
மோசடி காரியங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட 2 கோடிக்கும் மேற்பட்ட கைபேசி எண்களை தொலைத்தொடர்பு துறை முடக்கியுள்ளது.
வதந்திகளைப் போல வெறுப்பு பேச்சும் பெரிய அளவில் நாட்டையே பாதித்து வருகிறது என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார்.
3 விழுக்காடு விளையாட்டு இடஒதுக்கீட்டின் கீழ் அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் 8 வீராங்கனைகளுக்கு பணி நியமன ஆணை வழங்கியுள்ளார் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.
அமெரிக்கா விதித்த 50% வரி விதிப்பின் விளைவால் பெப்சி, கோக் போன்ற அமெரிக்க பொருள்களை புறக்கணிக்க இருப்பதாக தமிழ்நாடு உணவு விடுதி உரிமையாளர் சங்கம் முடிவு செய்திருக்கிறது.
சளி, இருமல், தலைவலி, தொண்டை பாதிப்பு, உடல் சோர்வுடன் பரவும் காய்ச்சலை கட்டுப்படுத்தும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது என்று தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை இயக்குநர் சோமசுந்தரம் தெரிவித்துள்ளார்.
பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து விலகுவதாக அமமுக கட்சியின் நிறுவனர் டிடிவி தினகரன் அவர்கள் அறிவித்திருக்கிறார்.
சீனாவில் உள்ள சுற்றுலா தலம் ஒன்றில் 12 வயது சிறுவன் ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட போது அவனை காப்பாற்ற தங்களது உயிரை பணயம் வைத்து மனித சங்கிலி அமைத்த சுற்றுலா பயணிகளின் வீரச் செயல் இணையத்தில் அனைவராலும் பாராட்டப்பட்டு வருகிறது.
இரண்டாம் உலகப் போரின் 80ஆம் ஆண்டு நிறைவை ஒட்டி சீனா தனது முழுமையான அணு ஆயுத ஆற்றலை முதன்முறையாக உலகிற்கு வெளிப்படுத்தியுள்ளது.
ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பாக அண்மையில் வந்துள்ள உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக உள்ளது. பணியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு கட்டாயமா? பணி பாதுகாப்புக்கு உரிய மாற்று வழிகள், பரிகாரங்கள் உடனடியாக தேவை என தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்துள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை பார்த்திடவும் பகுத்தறிவு சார்ந்த ஆவணப்படம், குறும்படம், குழந்தைகளுக்கான காணொளிகள், பொதுக்கூட்ட உரைகள், ஆசிரியரின் பேட்டிகள், வரலாற்று ஆவணங்களை பார்த்திட Periyar vision OTTயை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.